என்னோட கல்லூரி நண்பர் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் தாங்க. அவர் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ஒரு சில வருடங்களில் இந்த தேர் வந்து திரும்பி நிலைக்கு போகிறதுக்கு மூணு நாட்கள் ஆயிடுமாங்க. அதாவது திருப்பங்களில் திருப்ப முடியாமல் தடுமாறுவாங்களாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிலைக்கு போகிறதுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லுவார். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் நடக்க வேண்டிய பூஜைகள் எல்லாமே இந்த உற்சவருக்கு நடக்குமாங்க. எப்படிங்க இருக்கு? எவ்வளோ ஒரு பிரம்மாண்டம், அதுவும் இவ்வளவு பக்கத்தில். அருமைங்க அருமைங்க. ஊரா சார் இது? ஏதாவது ஒரு சிறப்புனா உடனே சொல்லலாம். இட்லிக்கும் சிறப்பு, பட்டு புடவைக்கும் சிறப்பு, கோயில்களுக்கு சிறப்பு, திவ்ய தேசம் பதினாலு இருக்குது, பாடல் பெற்ற ஸ்தலம் அஞ்சு இருக்குது, பல்லவர்களோட தலைநகரமாக இருந்திருக்கு, சிவனுக்கு தனியாக ஒரு இடம், விஷ்ணுவுக்கு தனியாக ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் போதி தர்மன் பிறந்த ஊராக சொல்கிறாங்க, அண்ணா பிறந்த ஊர்னு சொல்கிறாங்க. பல்லவனோட தலைநகரமாம் பாலாற்றின் கரையில் அமைந்துள்ள இந்த காஞ்சிபுரத்தில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய தேர் திருவிழாவை பார்க்க தாங்க நாம் வந்திருக்கோம். இது தாண்டா திருவிழா அப்படின்னு சொல்கிற மாதிரி வேற லெவல் வைபுங்க. நம்ம ஊர் திருவிழா அப்படின்னு சொன்னாலே பக்தியும் கொண்டாட்டமும் சேர்ந்து வந்துடுங்க. கிட்டத்தட்ட எழுபது அடிக்கு மேலே உயரங்க. ரொம்ப பிரம்மாண்டமான இந்த தேர் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்திலேயே இருக்கிற பெரிய தேரில் ஒன்றுன்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த வரதராஜ பெருமாள் கோயிலில் நடக்கிற வைகாசி பிரம்மோற்சவத்தோட ஏழாம் நாள் திருவிழாவாக தான் இந்த தேர் திருவிழா நடக்குங்க. மிக சிறப்பான விழாக்களில் காஞ்சிபுரத்தில் நடக்கிற மிக சிறப்பான விழாக்களில் ஒன்று தாங்க இந்த வைகாசி மாத பிரம்மோற்சவம் விழா, வரதராஜ பெருமாள் கோயிலில் நடக்கிற விழா. இந்த விழாவுக்கு நாம் இந்த தேரோட்டத்தை பார்க்க வந்திருக்கோங்க. இந்த காஞ்சி வரதர் இருக்கார் பாருங்க. இவர் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மக்களை ரொம்ப சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வச்சுருப்பாருங்க. இந்த வைகாசி மாதத்தில் நடக்கிற இந்த பிரம்மோற்சவம் பத்து நாள் மிக சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, வேற எங்கேயுமே உலகத்தில் வேற எங்கேயுமே நடக்காத சில சிறப்பான திருவிழாக்கள் ஆண்டுதோறும் இந்த இடத்துல தாங்க நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நடவாவி கிணறு. காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஐயங்கார் குளம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இந்த நடவாவி கிணறு, அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்குள்ளே ஒரு மண்டபம் இருக்குங்க. அது எப்பயுமே அந்த மண்டபம் தண்ணியால் நிறைந்து இருக்கும். சித்திரை மாசத்துல வர பௌர்ணமி அன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரதர் இந்த நடவாவி கிணறுக்கு வருவாருங்க. அங்கே இருக்க மண்டபத்தில் அலங்காரம் அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் ஆத்தங்கரையில் இருந்துட்டு போவார். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நடக்கும், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அதுக்கு முன்னாடி தான் அந்த மண்டபத்தில், அதாவது அந்த மண்டபமே பார்த்திங்கன்னா ஒரு கிணத்துக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். அதுலேருந்து தண்ணியெல்லாம் வெளியேற்றிட்டு அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த மாதிரி ஒரு விழாவை பார்த்திங்கன்னா வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. ஒரு மண்டபமே கிணத்துக்குள்ளே இருக்கும். அந்த கிணத்துக்குள்ளே இருக்க மண்டபத்துக்கு பெருமாள் வருவார். அதுக்கப்புறம் இன்னொரு அருமையான திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வேட்டை. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்க திருமுக்கூடல் பகுதி, அதாவது பழைய சீவரம் திருமுக்கூடல் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் இருக்க நரசிம்ம பெருமாள் கோயிலுக்கு வருவாருங்க. அங்கே இருந்துட்டு திருமுக்கூடலில் இருக்க வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கும் போவாருங்க. அது பக்கம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுள்ள கிராமங்களுக்கு ஒரு அஞ்சு பெருமாள், சாலவாக்கம் பெருமாள், திருமுக்கூடல் பெருமாள், வரதர், அது மட்டும் இல்லாமல் நரசிம்மர், இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே வலம் வருவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் அந்த மாலை வெயிலில் மலை மேலே இருந்து அந்த வரதர் அந்த குடையோடு வெளியே வர்றது வாவ். அதாவது காஞ்சிபுரம் குடையழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இதை வச்சு தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மலை மேலே அந்த குடையை வச்சுக்கிட்டு அந்த பெருமாள் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு அழகாக அப்படியே திருமுக்கூடலுக்கு போவாங்க. அந்த காட்சியை ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது ஒரு சிறப்பான விழா. வேற எங்கேயுமே இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. மலை மேலே இருந்து பெருமாள் அஞ்சு பெருமாள் கீழே வந்துட்டு திருமுக்கூடல் பகுதியில் வலம் வருவாங்க. பார்வேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பாலாற்றங்கரையில் இருக்க பழைய சீவரம் திருமுக்கூடல் பகுதியில் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நடக்குங்க. இவர் தாங்க உற்சவர். இந்த பிரம்மோற்சவம் தேர்லலாம் வர்றதே இந்த உற்சவமூர்த்தி தான் வரதராஜ பெருமாள். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் இருக்க இன்னொரு சிறப்பான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வருஷத்துக்கு மட்டும் ஒரு முறை காட்சியளிக்கும் அத்தி வரதர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கடைசியாக காட்சி கொடுத்தாரு. அடுத்து நாற்பது வருஷம் கழித்து தான் காட்சி கொடுப்பார். இந்த மாதிரி நிறைய சிறப்பான விஷயங்கள் இந்த பெருமாள் கோயிலில் இருக்குங்க. இந்த காஞ்சிபுரத்தில் வரதருக்கு அடுத்து ரொம்ப சிறப்பாக நட நடைபெறும் ஒரு திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி பிரம்மோற்சவ விழா பத்து நாளைக்கு மேலே நடக்குங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கொடியேற்றம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புண்ணிய கோடி விமானம். ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா காலையில் மாலையில் இரண்டு வேளையிலுமே வந்து பார்த்திங்கன்னா உற்சவமூர்த்தி வலம் வருவாங்க, ஊரை வலம் வருவாங்க. சிம்ம வாகனம், ஹம்ச வாகனம், சூரிய பிரபை, சந்திர பிரபை, கருட சேவை, அனுமந்த வாகனம், சேஷ வாகனம், தங்க பல்லக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள்லேயும் மிக சிறப்பாக விழா நடக்கும். உற்சவமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தை வலம் வருவார்.
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா கருட வாகனம், கருட சேவை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யானை வாகனம். யானை வாகனம் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம். ஏன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த யானை. அதில் வந்து பார்த்திங்கன்னா உற்சவமூர்த்தி வலம் வந்துட்டு அந்த ஏகாம்பரர் கோ கோயிலுக்கு முன்னாடி, ஏகாம்பரநாதர் வாசலில், கோயில் வாசல் முன்னாடி ஏசல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஆட்டத்தை போட்டுட்டு அழகாக வருவார். அதுக்கப்புறம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் உள்ளேயே வருவாங்க. உற்சவ மூர்த்திகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துலேயும் காலையிலையும் மாலையிலையும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுவாங்க. இந்த உற்சவ மூர்த்தியை சுமந்துக்கிட்டு வராங்க இல்லையா, இவங்களை பாதம் தாங்கிகள் அப்படின்னு அழைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப போற்றப்பட வேண்டியவர்கள். ஏன்னா ரொம்ப கனமான தூண்கள், முப்பத்தி ரெண்டு அடிக்கு மேலே இருக்கும்னு கேள்விப்பட்டேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கனமாக இருக்கும். அதாவது சோழ மண்டலத்தில், அதாவது தஞ்சாவூர் சைடு அங்கெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த தூக்கிட்டு போகிற அந்த கட்டை வந்து பார்த்திங்கன்னா மூங்கில்ல செஞ்சுருப்பதா சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாலிட் வுட், ஒரு திடமான மரத்தால் செஞ்சுருக்கோம். அதனால் வந்து ரொம்பவே கனமாக இருக்கும். ஒரு டீம் ஒர்க்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு இரு ஒருங்கிணைப்போட இந்த வேலையை செய்வாங்க. ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு முன்னாடி ஏசல் நடக்கும் இல்லைங்களா, அதுதாங்க இது. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இவ்வளோ கூட்டத்துலேயும் அந்த யானை மேலே உட்காந்துக்கிட்டு வரதர் அழகாக மிதந்துக்கிட்டே வர மாதிரி இருக்கும். இவ்வளவு ஒரு டீம் ஒர்க்கை இந்த பாதசாரிகள் மூலமாக பார்க்க முடியும். முன்னாடியும் பின்னாடியும் சைட்லேயும் ஆட்டம் போட்டுக்கிட்டே வர்றதுக்கு இந்த காட்சியை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முடிஞ்சால் நீங்களுமே இந்த யானை வாகத்த வாகனம் ஏசல் அப்படின்னு சொல்கிற இந்த நிகழ்வு ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு முன்னாடி நடக்கும், பார்க்க முயற்சி செய்யுங்க. யானை பாகன் பின்னாடி அமர்ந்திருப்பார். கொடைய அந்த யானை வாகனத்திலே அழகாக பொருத்தி இருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. யானையும் பிரம்மாண்டமாக இருக்கும். அதுக்கு மேலே கொடை இந்த எல்லாமே ஆட்டம் போட்டுக்கிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. மாலை ஆறு மணிக்கு யானை வாகனத்தில் போனவர் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தாங்க உள்ளே வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு எல்லாமே ராஜ நட போட்டுக்கிட்டு தேரை நோக்கி போவாருங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ரெண்டு மணிக்கெல்லாம் ராஜ நடை போட்டுக்கிட்டு வேகமாக, அதாவது எல்லா ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து தேர் இருக்கும். அந்த கோயிலை சுற்றி மாட வீதிகள் தான் தேர் வலம் வரும். ஆனால் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ராஜ வீதி அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தேரடி இருக்குங்க.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் விடிய காலையில் ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் வேகமாக தூக்கிட்டு போவாங்க இந்த உ-, உற்சவமூர்த்தியை. பார்க்குறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் காலையில் ஆறு மணிக்கு தான், ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உற்சவமூர்த்தி தேரில் ஏறிடுவார். ஆனால் ஆறு மணிக்கு மேலே தான் தேர் இழுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த வைகாசி பிரம்மோற்சவ விழா பத்து நாளுமே பார்த்திங்கன்னா உற்சவமூர்த்தியை வாகனங்களில் அழகாக கொண்டு வருவாங்க. பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். தேர் இதில் வந்து எப்படி இழுப்பாங்கன்னே தெரியாது, அவ்வளோ கூட்டம். இதெல்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டத்தை மேனேஜ் பண்ணிவிட்டு இவ்வளோ பெரிய தேரை வலம் வர்றது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான டீம் ஒர்க்கு. காவல்துறை, போக்குவரத்து துறை, மற்ற அரசு ஊழியர்கள், கோயில் நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பொதுமக்களும் சேர்ந்து தான் இந்த சிறப்பான ஒரு செயலை செய்கிறாங்க. ரெடியாக இருக்குது, பச்சை கொடி காட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தோ தேர் மூவ் ஆயிடுச்சுங்க. காலையில் ஆறு மணிக்கு தேரடியிலிருந்து கிளம்புற வரதர் வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மண்டபம், இரட்டை மண்டபம், கச்சபேஸ்வரர் கோயில், கங்கை கொண்டான் மண்டபம், அதாவது இந்த காஞ்சி மடம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடம், அதுக்கப்புறம் பூக்கடை சத்திரம், இதெல்லாம் சுற்றிட்டு திரும்ப அதே இரட்டை மண்டபம், மூங்கில் மண்டபம் வழியாக தேரடிக்கு வந்து வந்து சேருவாருங்க. ஒரு ஆறு மணி நேரம் கிட்டத்தட்ட இந்த தேர் திருவிழா நடக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு மூலையிலையும் தேர் திரும்புகிற காட்சியும் ரொம்ப அழகாக இருக்கும். தேர் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேருக்கு பின்னாடி போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் வருவார் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதனால் அவரை நோக்கி எதிர் திசையில் போக ஆரம்பிச்சேங்க. ஸோ சூப்பராக அழகாக பிரம்மாண்டமாக வராரு. வர்ற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா அத்தி வரதற்கு, வரதராஜ பெருமாளுக்கு, வரதருக்கு உற்சாகமான வரவேற்பு தான். விழா கோலம்னா இதாங்க விழா கோலம். வழி நெடுகலையும் பார்த்தீங்கன்னா பூ, கற்பூரம் இந்த மாதிரி பூஜை பொருட்களை விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய தெருவோரம் கடைகள், பொம்மைகள். அந்த மே மாதம் மக்களுக்கு எல்லாமே விடுமுறை நாள். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக போகிற வழி எல்லாமே அவருக்கு வரவேற்பு, மரியாதை செலுத்துகிறாங்க. ஸோ இந்த கோடை விடுமுறை அப்படிங்கிறதால இன்னுமே கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தேருமே சனிக்கிழமையாக போச்சு. ஸோ வார இறுதி நாள் அப்படிங்கிறதால கூட்டத்துக்கு பஞ்சமே இல்லைங்க.
நான் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுக்கு முன்னாடி இருக்க மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி பரனூர்லேருந்து கிளம்பணுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறே முக்காக்கு தான் ட்ரெயின். அந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு மேலே தான் காஞ்சிபுரத்தை வந்தடையும். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன்னா முதல்ல ப பஸ்ஸு மூலமாக தான் காஞ்சிபுரத்துக்கு வந்தேங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிட்டன் ட்ரெயின் ஒம்பதரை மணிக்கு இருக்குங்க பீச்சுக்கு. அதனால் அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணியிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும் தேரோடையே அப்படியே சுற்றிக்கிட்டே வரலான்னு விருப்பப்பட்டேங்க. இந்த ரெண்டு சக்கரங்களும் அப்படியே சுற்றிக்கிட்டே அந்த வண்ணமயமான சக்கரங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய கூட்டம் இருந்தாலும் எப்படியோ அந்த தேர் பக்கத்துலேயே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. அதனால் அப்படியே அமைதியாக அந்த பாதுகாப்பு வளையத்தை ஒட்டின மாதிரியே அப்படியே போயிட்டே இருந்துட்டேங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி பக்தர்களுக்கு அருள் பாலித்து விட்டு அப்புறம் தான் கிளம்புறாரு. அதே மாதிரி இந்த வளைவுகளில் திரும்பும் போதும் கொஞ்சம் நிறுத்தி போவாங்க. அந்த டைம்லேயும் நம்ம பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பிரேக்கு பார்க்க முடியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த பிரம்மாண்டமான சக்கரங்களை பாருங்கள். அந்த அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து மக்கள் இழுத்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஜேசிபியும் இருக்குங்க. முன்னாடி வடம் பிடிக்கிறவங்க, அதாவது கயிறால் மக்கள் இழுக்கிறவங்கள கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடி ஹைட்ராலிக் பிரேக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சக்கரங்களை வந்து தேவையான திசையில் போகிற மாதிரி ஸ்டீரிங் மாதிரி கட்டை போட்டுக்கிட்டு வருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நீட்டாக ஒரு கம்பி மேலே அந்த கட்டைகளை மாதிரி ஒரு அமைப்பை இணைச்சிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. திருக்கழுக்குன்றத்தில் பார்க்கும்போது இந்த கட்டையில் மரக்கட்டைகள் தான் இருக்கும். ஸோ பச்சை கொடி காமிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும், எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். பின்னாடி இருக்க அந்த பவர்ஃபுல்லான ஜேசிபி போன்ற இயந்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ உதவுது. ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைத்து அழகாக இந்த பிரம்மாண்டமான தேரை எப்படி தேவையான திசையில் இந்த மக்கள் வெள்ளத்தில் செலுத்திட்டு இருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக அழகாக இருந்ததுங்க. எழுபது அடிக்கு மேலே உயரம், கிட்டத்தட்ட நூறு டன் இருக்கிறதா சொல்கிறாங்க. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான தேரை எவ்வளோ அழகாக திருப்புறாங்க பாருங்கள். என்னோட காலேஜ் மேட் வந்து சொந்த ஊர் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் தாங்க. அவர் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில நாள் தேர் வந்து நிலைக்கு போகிறதுக்கு மூணு நாள் ஆகுமா. ஏன்னா ஒரு சில டைம் திருப்புறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம். இப்போல்லாம் ஈஸியாக திருப்பிடுறாங்க.
தேர் திரும்புறதை பார்க்கணுன்றதுக்காக நம்ம காத்துட்ருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேர் திரும்பி முன்னாடி போயிடுச்சு. ஸோ வேறு ஒரு தெரு வழியாக போயிட்டு திரும்ப தேரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு தெரு வழியாக போகிறேன். போகிற வழி எல்லாமே அன்னதானங்க, குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடாக கொடுத்துட்ருக்காங்க. வாட்டர் பாட்டில், மோர், கூழ், டிஃபன்னு, பிரிஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட அன்புக்கு அளவே இல்லாமல் இருக்குங்க. எல்லா இடத்துலையுமே கேட்குறது என்ன வேணுமோ சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பஃபே சிஸ்டம் மாதிரி தான் இருக்குது. திருக்கழுக்குன்றத்துலையும் இதே மாதிரி தான் பார்த்தேன். இங்கேயும் காஞ்சிபுரத்துலேயும் ஒவ்வொரு இடத்துலையுமே நிறைய வர பக்தர்களுக்கு வாரி வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர் வந்து கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி அப்படி திரும்புதுங்க. இந்த காட்சியும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கச்சபேஸ்வரர் கோயிலோட கோபுரம் இருக்குது. அந்த பகுதியில் தேர் இப்போ திரும்பி வலம் வந்துக்கிட்டே இருக்குங்க. தேரோட மேலே பார்த்தீங்கன்னா இந்த நுங்கு, அதாவது பனங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பனங்காய், இளநீர், அது மட்டும் இல்லாமல் வாழை, இதனால் அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. தேரோட எல்லா பக்கத்தையும் பார்த்தாச்சுங்க. இடது பக்கம், வலது பக்கம், பின் பக்கம், முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தேரை முழுக்க ஒரு வலம் வந்தாச்சு. ரொம்ப ஒரு திருப்தியாக இருந்தது. மிதந்துக்கிட்டு வராரு. இவ்வளவு கூட்டம் இருக்கும்போதும் சிறப்பாக மக்கள் வடம் பிடிச்சு இழுத்துக்கிட்டு வராங்க. இப்போ இன்னொரு பக்கம் திரும்ப போகிறாரு. இந்த காட்சியும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். பார்க்கலாமா? அவ்வளோதாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு ஏழு மணியில இருந்து ஒம்பதே கால் வரைக்கும் தேருக்கு பின்னாடியே வந்தாச்சு. நம்ம வந்து ட்ரெயினுக்கு போகணும். இங்கே ஆராதனையை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாமா?
இவ்வளவு கூட்டத்துலேயும் ரொம்ப அருகிலிருந்து நம்ம பார்த்தாச்சு. அந்த பிரம்மாண்டமான வண்ணமயமான சக்கரங்களை சுற்றுறது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் திரும்புறதையும் பார்த்தாச்சு. ஸோ கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி போயிட்டே இருக்கேன். போகிற வழியெல்லாமே திரும்ப சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்கங்க. அருமையான ஊர், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு போகலாங்க. Thank you.